வயிற்றுப் பிழைப்புக்காக ஒரு தொழில் ஆதிகாலத்தில் இருந்தே இந்த தொழிலை இவர்தான் செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாடு ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இல்லை. யாராருக்கு என்ன வேலை தெரியுமோ, தெரிந்து கொண்டார்களோ அதை செய்தார்கள். அது தொழில்தான். It is an occupation, ஒரு தொழில். ஆனால் தற்பொழுது இந்தியாவிலே இந்த நிலை மாறிவிட்டது. ஏனென்றால் தொழிலை வைத்து இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு செய்து அவனுக்கு கொடுக்க வேண்டியதை, உரிமைகளை பறிக்கிறார்கள். இவன் தாழ்த்தப்பட்டவன், அன்டச்சபிலிட்டி என்று இவன் தொடக்கூடாதவன், கீழ்மையானவன், இவன் பஞ்சமன், சூத்திரன், இவன் இந்த வேலைகளைத்தான் செய்ய வேண்டும் என்று பாகுபாடு செய்து அவனை மட்டம் தட்டிவிட்டார்கள். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், கடந்த ஞாயிற்றுக்கிழமை முடி வெட்டுவதற்காக ஒரு கடைக்கு சென்றேன். முன்பு எனக்கு தெரிந்தவர் ஒருவர் இருக்கிறார். அது முடிவெட்டும் தொழில் அவர் அவருக்கு. அவர் இறந்து விட்டார். வேறு கடை தேடி சென்று மொட்டையடித்து கொண்டேன் ஒரு ஐந்து மாதங்களுக்கு முன்பு. திரும்பவும் அதே கடைக்கு சென்று முடிவெட்டி கொண்டேன். அவர் பிர்ஹான் என்பவர், அவருடைய பெயர் கேட்டேன். அவர் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். ஒரு இடத்தையும் சொன்னார். இது அவருடைய தொழிலே கிடையாது, முடிவெட்டும் தொழிலுக்கே அவருடைய கிடையாது. எனக்கு தெரிந்தவர்கள் நான் என்னுடைய வீட்டிற்கு அருகாமையிலேயே பலர் இருக்கிறார்கள். அவர்கள் தச்சராக வேலை பார்க்கிறார். எங்கள் வீட்டிற்குள் கூட வந்து அவர்கள் வேலை பார்த்தார். இது போல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலை அவர்கள் எது லகுவாகவோ அல்லது வருமானம் கிடைக்கக்கூடியதாகவோ இருக்கிறதோ அதை தேர்ந்தெடுத்து கொண்டு அதை அவர்கள் செய்து வருகிறார்கள் வயிற்று பிழைப்புக்காக. இந்த தொழிலைத்தான் செய்ய வேண்டும் என்று படித்தவர்கள் வேலைக்கு போகாமல் இருக்கிறார்கள். நான் பார்க்கிறேன், டிகிரி படித்தவராக இருக்கிறார்கள். எனக்கு இந்த வேலை கிடைத்தால்தான், இந்த சம்பளத்திற்கு கிடைத்தால்தான் நான் வேலைக்கு போவேன் என்று போகாமல் இருக்கிறார், அங்காய்க்கிறார். எனக்கு தெரிந்த பெண்ணோட அக்கா மகன் டிகிரி படித்தவன். அதுபோல நாட்டில் பலர் இருக்கிறார்கள். ஒரு புறம் வேலை இல்லை, இன்னொரு புறம் இது தாழ்வான வேலை, இழிந்த வேலை.
இப்படியெல்லாம் இந்த நாட்டில் நடக்கிறது. இவர்களை எப்படி மாற்றுவது? இது பேக்வேர்டு கேஸ்ட்டு, இது ஃபார்வேர்டு கேஸ்ட்டு, இவன் அன்டச்சபிலிட்டி, இப்படி பலவிதமாக பிரித்து அவர்களுக்கு படிக்காதவர்களுக்கு படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பணம் அவர்களுக்கு சலுகை தருகிறார்கள். இந்த நிலை எத்தனை வருஷமாக வாழ்கிறது? நான் பிறந்த காலத்திலிருந்தே எனக்கு தரு தற்போது எழுபது வயது கடந்து விட்டது. நான் சொல்லும் பொழுது நூறு வய நூறு வருடங்களுக்கு மேன்பா மேலாகவே இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். ஒவ்வொரு மனதிலும் மாற்றங்கள் வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் அந்த மாற்றத்தை ஒரு சமுதாய மாற்றமாக, ஒரு புரட்சிகரமாக, நீயும் நானும் ஒன்று என்று சொல்லும் அளவிற்கு இல்லை. என்று திருமணம், கலப்பு திருமணம் செய்து கொண்டால் பிரச்சனை. ஒன்று தந்தை பிரச்சனை பண்ணுகிறார், இல்லது பெண்ணோட தந்தை பிரச்சனை பண்ணுகிறார், இல்லை அந்த கிராமமே எதிர்க்கிறது. சுவர் கட்டுகிறார்கள், நீ இந்த தெருவிற்கு வரக்கூடாது, நீ இழிந்த நிலையில் இருப்பவன் என்றெல்லாம் நாட்டில் நடக்கிறது. இதற்கு எந்த வழிவகை உண்டு? மனதன் மனிதன் தன்னை திரித்து கொள்ளவில்லை என்றால் இந்த நிலையில்தான் அவன் தொடர்ந்து இருப்பான். படிக்கிறான், வேலைக்கு போகிறான், வெளிநாடுகளுக்கு செல்கிறான். எந்த வெளிநாடுகளுக்கு சென்றாலும் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கிறது, வேலை பார்க்கிறான், வசதியோடு வாழ்கிறான் குடும்பத்தோடு. ஆனால் கிராமப்புறங்களில் மிக மிக அதிகம். ஆதலினால்தான் பலர் ஜாதி தெரியாமல், பெயர் தெரியாமல், கிராமம் தெரியாமல் நகரத்திற்கு வந்து விட்டார்கள். கிடைத்த வேலையை செய்கிறார்கள். இன்று தமிழ்நாட்டிலே பல இடங்களில் பல வேலைகள் நடக்கிறது. உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், பீகார் இந்த போன்ற மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கானவர்கள் தற்பொழுது தமிழ்நாட்டில் பல வேலையில் ஈடுபட்டுள்ளார்கள். அவர்களே சமைத்து சாப்பிட்டு வீட்டிற்கு பணத்தை அனுப்புகிறார்கள். எப்பொழுதாவது சென்று வருகிறார்கள். நேபாளில் இருந்து இங்கே வந்து கூர்க்காவாக வேலை பார்க்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த மக்கள் மனம் இன்னும் மாறாமல் இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. இவர்களை மாற்ற வேண்டும். கடவுளின் பெயரால் இவர்களெல்லாம் சொல் கடவுள் இருக்கிறான், எல்லோரும் பொதுவானவன் என்றெல்லாம் சொல்கிறானே தவிர, ஆனால் அப்படி அவன் நடந்து கொள்வதில்லை. மிக மிக வேதனையான விஷயம் நண்பர்களே. நீங்கள் சாதி பாகுபாடு பார்க்காதீர்கள். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பிரித்து கொள்ளாதீர்கள். நண்பர்களாக, ஒரு சகோதரனாக, ஒரு உறவினராக நீங்கள் உங்கள் வாழ்க்கையோடு எல்லோரும் பின்னி பிணைந்து இருந்தால் ஒரு சமுதாயம் சீர்நிலையில் இருக்கும், ஒரு சம நிலையை அடையும் என்று சொல்லி இந்த பதிவை நீங்கள் பலருக்கு பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழில்தான் நான் பேசுகிறேன், ஆங்கிலத்திலும் பேசுவேன், திரும்பி வரும்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.